Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது வந்து ரொம்ப சைல்ட்ஹுட் பேபிலேருந்து, அதாவது பிறந்து ஒரு 6 மாத பேபிலேருந்து விமென்ஸ், மென்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அது ஒரு ஸ்கின் கேர், பாடி கேர் அந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அது வந்து எல்லா விதமான ஸ்கின் ரேஷஸ் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே வந்து நல்லா சரியாயிடும். ஸ்கின் வந்து ஆல் டைப் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்சிட்டிவ் ஸ்கின்ல இருக்கிறவங்க கூட நார்மலாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து ஃபுல்லாக நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெர்பல் இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அது நம்ம எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து ஸ்கின்னோட கலர் வந்து மெயின்டைன் பண்ணுறது, பிம்பிள்ஸ் இல்லாமல் எப்படி பார்த்துக்கிறது. நிறைய பேர் பிளாக் நெக் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அது எல்லாமே கண்டிப்பாக வந்து இதில் சேஞ்ச் ஆகும். இதுக்காக நீங்கள் ஒரு க்ரீம் யூஸ் பண்ணி தான் ஸ்கின் டோன், பாடி டோன் எல்லாமே சேஞ்ச் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் இது யூஸ் பண்ணாலே உங்களுக்கு போதும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அதோட ஸ்மெல்லும் சரி, ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து பச்சை பயிறு, செம்பருத்தி, வெட்டி வேர், வெள்ளைச்சுண்டல், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கூழாங்கிழங்கு, விரலி மஞ்சள், அதிமதுரம், மஞ்சிஸ்தா, வசம்பு, அப்புறம் வந்து ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, அப்புறம் வந்து ரோஜா இதழ்கள், இந்த மாதிரி நம்ம நிறைய சேர்த்துருக்கோம். வேப்பிலை சேர்த்துருக்கோம். இதனால் ஸ்கின் ரேஷஸ்லாம் எதுவுமே வராது. தாராளமாக பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரோஸ் பெட்டல்ஸில் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி அதிமதுரத்துலேயும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு வந்து நான் 2.5 கிலோ யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் 2 டேஸாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையிலேருந்து நல்லா வெயில் அடித்தனால, நேற்று கொஞ்ச நேரம் தான் விட்டேன். இன்றைக்கி காலையிலேருந்து நல்லா வெயில் அடித்தனால எனக்கு இந்த ஹீட்டே போதுமானது தான். நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இந்த நல்லா காஞ்ச ஸ்டேஜில் நம்ம கொண்டு போய் அரைக்கிற இடத்துல கொடுத்தோம்னா நல்லா அரைச்சி தருவாங்க. இதில் வந்து நம்ம பூந்தி கொட்டை சேர்த்துவோம். பூந்தி கொட்டை வந்து தம்பிக்கு யூஸ் பண்ணுறனால இப்போ வெயில் காலன்றனால நாங்கள் சேர்த்தலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெரியவங்க யூஸ் பண்ணுறீங்கன்னா சேர்த்திக்கோங்க. இது கூட வந்து மைசூர் டாலும் மகிழம் பூவும் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்கின்னுக்கும் வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கடையிலெல்லாம் போய் நலங்கு மாவு வாங்குறதுக்கு இந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்கள் குழந்தைக்கு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஸ்கின் நல்லா வந்து கலர் வந்து மெயின்டைன் ஆகும், ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு பிம்பிள்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, தேமல் அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபெக்ஷனுமே இருக்காது. நான் வந்து வேப்பிலை உங்களுக்கு அதில் காட்டலை, அதனால் நான் வந்து தட்டு உள்ளே வச்சுட்டேன். அதனால் நான் இப்போ கையில் காட்டுறேன்.
வந்து நம்ம காய வச்சதெல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து நான் காலையிலேருந்து காய வச்சேன். ஸோ இன்னைக்கு வெயில் நல்லாவே இருக்கிறனால நான் 2 நாள் காய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் வெயில் நல்லாவே இருக்கிறனால நல்லாவே காஞ்சிருச்சு.
வாங்க இதை அரைக்கலாம்.
இந்த அரைக்கிறதுக்கு எடுத்துட்டு போகணும், அதனால் இந்த கவர்லேயே போட்டுடலாம்.
பச்சை பயிறு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெள்ளை சுண்டல் இருக்குது. நான் அளவெல்லாம் வந்து முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன். நல்லா நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது கூட வந்து நான் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேறு என்னெல்லாம் ஆட் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து பூந்தி கொட்டை ஆட் பண்ணுவேன். ஆனால் இந்த டைமில் நான் வந்து பூந்தி கொட்டை ஆட் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, பூந்தி கொட்டையுமே வந்து ஹீட்டு. அதனால சரி எதுக்கு பூந்தி கொட்டை போட்டுட்டு வேண்டாம், ஒரு 2-3 மந்த்ஸ் கழித்து பூந்தி கொட்டை போட்டுக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து பாசிப்பருப்பு வந்து நம்ம நிறைய போட்டிருக்கோம். பச்சை பயிறு
எவ்வளோ கேஜி?
2.5 kg.
இது என்னது?
இது வந்து செம்பருத்தி இதழ்.
ஓ,
வந்து செம்பருத்தி இதெல்லாமே வந்து நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். நாங்கள் வந்து வாங்கி வச்சுருந்தது, பிடுங்கி வச்சுருந்ததெல்லாம் வந்து பத்தலை. அதனால் நாங்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு, நம்ம வந்து என்னதான் நாட்டு மருந்து கடையில் வாங்கினாலும் கூட நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நான் குழந்தைக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கும்போது நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். வெட்டி வேருமே வந்து நீங்கள் கொடுக்கும்போது கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி காய வைக்கும்போதே கட் பண்ணி காய வச்சுட்டேன். ஸோ நீங்களும் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக அரைச்சிரும். இல்லைன்னா நீங்கள் வந்து அரைக்கும் போது கொஞ்சம் குச்சி குச்சியாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து Rose petals.
ரோஸ் பெட்டல்ஸா?
இதுலேயுமே வந்து மொக்குலாம் இருந்துச்சு ரோஸ் பெட்டல்ஸ்லேயுமே.
இது என்னது?
இது வந்து மஞ்சிஸ்தா.
மஞ்சிஸ்தா.
இது போட்டால் நல்லா இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த முட்டிங்கை கால் இதெல்லாம் கருப்பாக இருக்கும்ல, அதெல்லாமே சரியாகும்.
ஓகே.
நிறைய வந்து அலர்ஜிஸ் இருந்தாலும் சரியாயிரும் மஞ்சிஸ்தாலாம் போட்டு குளிச்சா. எவ்வளோ இதாக இருந்தாலும் டார்க்னஸாக இருந்தாலும் நல்லா கலர் ஆயிடுவாங்க.
ஓகே. இது என்னது?
ஆனால் வசம் சொல்கிறேன் ஒவ்வொன்றா போட்டு சொல்கிறேன்.
ஓகே.
இது வந்து மஞ்சிஸ்தா. மஞ்சிஸ்தா போட்டால் குழந்தைங்க நல்லா கலராவாங்க. நான் வந்து தம்பி பிறந்த புதுசில் கொஞ்சம் கருப்பாயிட்டான்னு சொல்லிட்டு, கருப்புனா எப்படி சொல்கிறது, வெயிலுக்கு வந்து தண்ணி சேராமல் டார்க்னஸ் ஆயிட்டான். அதனால நாங்கள் இப்போ மஞ்சிஸ்தா இதெல்லாம் போட்டு மகிழம் பூ அதெல்லாம் போட்டு தான் இது பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிமதுரப்பட்டை. அதிமதுரப்பட்டை வந்து நான் 5 பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பீஸு. இது வந்து 50 கிராமுக்கும் கம்மி தான், ஒரு 30 கிராம் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து தம்பிக்கு குளிக்கிறனால விரலி மஞ்சள் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நிறைய மஞ்சள் வந்து நான் ஆட் பண்ணலை. எனக்கு தனியாக நான் இதை எடுக்கும்போது நான் மஞ்சள் தனியாகவே அரைச்சி வச்சுருக்கேன். நான் அது கூட சேர்த்து நான் யூஸ் பண்ணிக்குவேன்றனால விரலி மஞ்சள் ஒரு 4 பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிராம் இருக்கும். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறனால அதிகமாக வந்து வசம்பு போடக்கூடாது. நான் 2.5 கிலோ பச்சை பயிருக்கே வந்து 2 பீஸ் வசம்பு தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து வசம்பு வாய்க்குள்ளெல்லாம் போகும்போது குழந்தைங்களுக்கு வந்து பேச்சு திரும்பாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு சைடு அப்படி சொல்லுவாங்க, உங்கள் வீட்டு சைடும் அப்படியான்னு எனக்கு தெரியல. அப்படியா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வசம்பு அது.
அப்புறம் வந்து இது வந்து பூலாங்கிழங்கு. இது வந்து போட்டு குளிச்சா உடம்பு வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும். வெயில் காலத்துக்குலாம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். வெட்டி வேர்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, வெட்டி வேரும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மணமாக இருக்கும். உடம்பு வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக வச்சுக்கும், கூலிங்காக இருக்கிறதுக்காக நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
அது இது என்ன?
இது வந்து ஆவாரம் பூ.
ஆவாரம் பூ.
இது வந்து நம்ம 2-3 கடையில் போய் தேடி கிடைக்கல, நமக்கு ஆவாரம் பூ கிடைக்கல, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கல. நாங்கள் வந்து டவுன் ஹால் தான் போனோம். இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து ஒரிஜினலாக இருக்கிறது இல்லை, எல்லாமே டூப்ளிகேட்டாக தந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரிஜினலாக இருக்கிறது இல்லைன்னு சொல்லி நாங்கள் இதை வந்து நேற்று நைட்டு போய் டவுன் ஹாலில் தான் வாங்கினோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ பொடி தான் இருக்குது, ஆவாரம்பூ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆவாரம்பூ பொடினா அது வந்து எல்லா பக்கமும் ஒரிஜினல் தரமாட்டாங்க, அதில் வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருந்தாலும் இருக்கும். நம்ம வந்து நமக்கு வாங்கி யூஸ் பண்ணுறதுனா அது வேறு, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்து தான் யூஸ் பண்ணணுன்றனால நான் வந்து ஆவாரம்பூவே போய் தெரிஞ்ச நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதுவும் வந்து ஆவாரம் புளியும் நிறைய தூசெல்லாம் இருக்கும், அதையும் வந்து சுத்தம் பண்ணி போட்டுக்கோங்க. நிறைய குச்சி குச்சாக இருக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. நான் ஓரளவுக்கு முக்கால்வாசிக்கு நான் சுத்தம் பண்ணிட்டேன். இருந்தாலுமே இந்த குச்சியெல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். இது பாருங்க, இந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ஒன்றே ஒன்று வந்து சேர்க்க மறந்துட்டேன். என்னென்னா, இது என்னது மைசூர் டால், அது போட மறந்துட்டேன்.
இல்லையா? கேட்டியா கடையில்?
கடையில் இல்லை.
ம்.
மைசூர் டாலும் போட்டிருந்தேன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். மைசூர் டால் இங்கே எங்கேயுமே கிடைக்கல. நான் நேற்று அங்கே டவுன் ஹால்லேயே வாங்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அங்கேயும் இல்லை, அந்த கடையில் இல்லை மைசூர் டால்.
ம். ஓகே. ம்.
வந்து நம்ம இதெல்லாமே போட்டாச்சு, இப்படி போட்டுட்டோம். இது வந்து பக்கெட்டில் போட்டு நாங்கள் இனி அரைக்க கொடுப்போம்.
பாருங்கள், ஒவ்வொரு லேயரு.
இது வந்து இதில் காட்டுறனால உங்களுக்கு நாங்கள் கவரில் போட்டிருக்கோம். அரைக்க கொடுக்கும்போது நாங்கள் இதை பக்கெட்டில் போட்டு அரைக்க கொடுத்துருவோம். அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு மாமா கடைக்கு போயிட்டு வந்து அரைச்சிட்டு வருவாங்க. நான் அதையும் இதில் வந்து அரைச்சா எப்படி இருக்கும், கையில் யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும், கையிலையோ இல்லை ஃபேஸ்லேயும் நான் வந்து யூஸ் பண்ணி இதை நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்க. நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு நலங்கு பொடியெல்லாம் கடையில் வாங்கி கொடுக்குறீங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுக்காம இப்படி பண்ணி கொடுங்க. வீட்லேயே நீங்கள் சுத்தமான முறையில் பண்ணி தரும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ வந்து நம்மளோட ஸ்கின்ல இதை அப்ளை பண்ணிடலாம். இது வந்து ஃபேஸில் எந்த ஒரு ஃபேஸ்லன்னு இல்லை, ஃபுல் அண்ட் ஓவரால் பாடியில் எந்த அளவுக்கு தேமலோ ரேஷஸோ எது இருந்தாலும் வந்து உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். இது வந்து வீக்லி ட்வைஸ் பேக்காகவும் போடலாம், இல்லை அப்படின்னா டெய்லி குளிக்கவும் செய்யலாம். நான் ஒரு இது 2 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து ஸ்கின்ல ஃபேஸில் வந்து ஒயிட் ஹெட்ஸ் இருக்குது, அதனால் நான் வந்து ரப் பண்ணிக்கிறேன்.
ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு அன்ரைஸ் எல்லாம் இருக்குது, அதனால நான் நல்லா ரப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் டவல் வச்சு ஜஸ்ட் ஊற்றி மட்டும் எடுத்துடலாம். பிஃபோர் என்னோடய ஃபேஸ்க்கும் ஆஃப்டர் என்னோடய ஃபேஸ்க்குமே உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். இங்கே பாருங்கள், நெக்குக்கும் ஃபேஸ்க்குமே வித்தியாசம் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கின் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு ஸ்கின் டோன் நல்லாவே சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்ல எனக்கு முதல்லலாம் வந்து ஹீட்டுக்கு நிறையா ஹீட் பபிள்ஸ் வந்துட்டு இருந்துச்சு, டைம் பம்ப்ஸ் இருந்துச்சு, அது போக பிம்பிள்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இப்போ எதுவுமே இல்லை. என்னோடய ஸ்கின் வந்து நல்லாவே கிளியராக இருக்குது, க்ளோவாகவும் இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க ஸ்கின்னுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி தான் வீட்டில் மேக் பண்ணிவிட்டு சோப்புக்கு பதிலாக நான் இதான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் இது யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறதுன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நம்மளோட சேனலுக்கு ஏதோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Tata, bye bye.